வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வருதுல்ல, அங்கே எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கறது கொடுத்துட்றாங்க. அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவரவர்களே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். அதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நடைமுறை. அவரவர்களுக்கு தேவையான உணவை அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள இரண்டு ஏக்கர் விளைநிலத்தில் உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும். இது வந்து இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை நடைமுறை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் தனது தேவைக்கு மட்டுமே உணவை உற்பத்தி செய்தால் மட்டும் போதாது, பிறருக்கும் கொடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூடுதலாக கொஞ்சம் அதிகமாக உணவை உற்பத்தி செய்ய வேண்டும். தனக்கு மட்டுமே இது போதும் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்போ நீங்கள் சமைக்கிறீங்க, உணவு சமைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டுமே ஒரு டம்ளர் உங்களுக்கு மட்டுமே வந்து போதுமான உணவை சமைத்தால் மட்டும் போதும்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் கொடுக்கணும், கொடுத்து சாப்பிடணும், நாலு பேரோட உட்காந்து பகிர்ந்து உண்ண வேண்டும். அதனால் கூட கொஞ்சம் அதிகமாக சமைக்கணும். எப்போவுமே நீங்கள் நீங்கள் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னா அப்போ நீங்கள் உங்கள் அளவுக்கு தேவையான நீங்கள் போட்டுப்பீங்க. அதே மற்றவங்களுக்கும் கொடுத்து சாப்பிடணும் அப்படிங்கும்போது கூட கொஞ்சம் அதிகமான உணவை நீங்கள் சமைப்பீர்கள். அதுபோல தான் உங்கள் நீங்கள் விவசாய நிலத்தில் உங்களுக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்யும்போது உங்களுக்கு தேவையான உணவு உணவை மட்டுமே உற்பத்தி செய்கிறீர்கள் என்கிற நோக்கத்தோடு உற்பத்தி செய்யாமல் பிறர்க்கும் நாம் கொடுத்து சாப்பிட வேண்டும் என்கிற நோக்கத்தோடு கூடுதலாக கொஞ்சம் அதிகமான உணவுகளை உற்பத்தி செய்ய வேண்டும். அந்த மாதிரி உற்பத்தி செஞ்சு அப்படி உற்பத்தி செய்யப்பட்ட உணவுகளை உங்களுக்காக மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் பிறருக்காகவும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும். அப்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருவாங்க. எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தலா இரண்டு ஏக்கர் விளைநிலம் கொடுத்துருவாங்க. அந்த விளைநிலத்தில் அவங்க உணவை அவரவர் தனக்கு தேவையான உணவை உற்பத்தி செய்வார்கள். அப்படி உற்பத்தி செய்யும்போது தனக்கு தேவையான உணவை மட்டும் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடாது, பிறருக்கு தேவையான உணவையும் சேர்த்து, அதாவது பிறரோடு பகிர்ந்து உண்பதற்கு தேவையான உணவையும் சேர்த்து உற்பத்தி செய்ய வேண்டும். கொஞ்சம் கூடுதலாக, அதுக்காக ரொம்ப அதிகமாக இல்லை, பிறருக்கு தன் அதாவது தான் மட்டும் அந்த தனக்காக மட்டும் இந்த விளைநிலம் விளைநிலம் அல்ல, இந்த விளைநிலத்தில் உற்பத்தி ஆகிற உணவுகள் தனக்காக மட்டும் அல்ல, அதில் பிறருக்காகவும் நம்ம கொடுத்து சாப்பிட வேண்டியிருக்கு. அதனால் கூடுதலாக கொஞ்சம் உற்பத்தி செய்யணும், கூடுதலாக இன்னும் அதிகமாக உற்பத்தி செய்யணும். இப்போ ஒரு கிலோ ஒரு கிலோ உணவு உங்களுக்கு போதும் அப்படின்னா ஒரு ஒன்றரை கிலோ உற்பத்தி பண்ணணும். நீங்கள் ஒரு வேளை உணவு ஒரு கிலோ அல்லது ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கிலோ உணவு சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு உங்களுக்கு தேவையானது ரெண்டு கிலோ கிடையாது, அதில் ஒரு அரை கிலோ நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிடணும். அப்படின்னா உங்களுக்கு தேவையான ரெண்டு கிலோ, அப்புறம் அரை கிலோ மற்றவங்களுக்கு தேவையான, அப்புறம் ரெண்டரை கிலோ உணவை நீங்கள் உற்பத்தி செய்யணும் தினசரி. உங்கள் நீங்கள் வந்து உணவு உங்களுடைய உணவு தேவை என்பது ரெண்டரை கிலோ, அதில் நீங்கள் சாப்பிட்றது ரெண்டு கிலோ, மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்றது ஒரு அரை கிலோ அப்படின்னு ஒரு மொத்தம் ரெண்டரை கிலோ. இன்னும் அப்படி இருக்கும்போது மற்றவங்களும் உங்களுக்கு கொடுத்து சாப்பிடுவாங்க, அதுவும் நடக்கும் அங்கே. அவங்க நீங்கள் மட்டுமே கொடுக்க மாட்டீங்க, மற்றவங்களும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த வகையில் உங்களுக்கு வந்து கூடுதலாகவே உணவு வந்து கிடைக்கும்.
அப்போ நீங்கள் வந்து ஒரு உணவை உற்பத்தி செய்கிறீர்கள் அல்லது ஒரு உணவை சமைக்கிறீர்கள் அப்படிங்கும்போது எனக்கு இவ்வளோ போதும்னு நினச்சி உங்களுக்கு தேவையான உணவை மட்டுமே உற்பத்தி செய்யாதீங்க, சமைக்காதீங்க. கூடுதலாக மற்றவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொடுத்து சாப்பிட்ணும். அப்போ அதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே உணவை சமைக்க வேண்டும் அல்லது அதிகமாகவே உணவை விவசாய நிலத்தில் உற்பத்தி செய்ய வேண்டும். அதுதான் வந்து அப்போது எப்போவுமே நம்ம வந்து பிறரையும் மனசில் வச்சுக்கிட்டு தான் அதை உற்பத்தி பண்ணுறோம். நமக்கு இது போதும், நமக்கு நமக்கு இவ்வளோ போதும் அப்படின்னு நினைக்காம மற்றவங்களுக்கும் தேவை கொஞ்சம் அதிகம், மற்றவங்களுக்கும் நம்ம கொடுத்து சாப்பிட வேண்டியிருக்கு. அப்போ அதுக்கு நம்ம கூட கொஞ்சம் உணவை உற்பத்தி செய்யணும். இப்போ ஒருத்தர் வந்து எனக்கு வந்து டே எனக்கு மாதத்துக்கு பத்தாயிரரூபா போதுங்க, என்ன என்னுடைய தேவைக்கு மாதம் பத்தாயிரரூபா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் முடிவு பண்ணக்கூடாது. பிறருக்கும் நான் கொடுக்க வேண்டியிருக்கு, பிறருக்கும் நாம் உதவி செய்ய வேண்டியிருக்கு, பிறருக்கும் நாம் உணவுகளை கொடுக்க வேண்டும், பொருட்களை கொடுக்க வேண்டும், பண பண உதவி ஏதாவது செய்ய வேண்டியிருக்கும். அதனால் எனக்கு மாதம் பத்தாயிரரூபா போதாது, ஒரு பதினஞ்சாயிரரூபா தேவை அப்படின்னு அவர் முடிவு செய்து அவருடைய தேவை என்பது பதினஞ்சாயிரம் ரூபாய் என்பதாக அவர் புரிந்து கொள்ள வேண்டும். பத்தாயிரரூபா அவருக்கு போதும், ஆனால் மற்றவங்களுக்கும் உதவி செய்யணும்ல. ஒரு மாதத்தில் அவருக்கு பத்தாயிரரூபா போதும், அந்த பத்தாயிரரூபா சம்பளம் போதும், பத்தாயிரரூபா பணம் போதும். ஆனால் அவர் ப அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு உதவி செய்வதற்காகவோ உதவி செய்வதற்காக மற்றவர்களோடு உணவை பகிர்ந்து கொள்வதற்காக கூடுதலாக அவருக்கு ஒரு ஐந்தா ஐந்தாயிரம் தேவை. பண உதவி செய்வதற்காக பிறருக்கு கூடுதலாக ஒரு அஞ்சாயிரம் தேவை. அப்போது ஒரு மாதத்தில் அவருக்கு மொத்தம் பதினைந்தாயிரம் ரூபாய் தேவை. அதில் பத்தாயிரம் ரூபாய் அவருக்காகவும் இன்னொரு ஐந்தாயிரம் ரூபாய் பிறருக்கு உதவி செய்வதற்காகவும். அப்போ அவருடைய தேவை என்பது பதினைந்தாயிரம் ரூபாய் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு அவர் முயற்சி பண்ணணும். அதனால் எப்போவுமே நம்ம மன மற்றவங்களையும் மனசில் வச்சுக்கணும். பிறரோடு பகிர்ந்து கொள்வதற்காக உணவு, பொருள், பணம் ஆகிய இவற்றை பிறருடன் பகிர்ந்து கொள்வதற்காக நாம் கூட கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் கண்டிப்பாக இருக்குது அனைவருக்குமே.